எல்லோருக்கும் வணக்கம். மதுரை மாநாடு எப்படி? எடப்பாடி பழனிசாமி தான் மட்டுமே இந்த இயக்கத்துக்கு போதும் என்று நினைக்கிறார். அது அதிமுக ஆட்சி அமைப்பதற்கு உதவிகரமாக இருக்குமா? திமுகவை வீழ்த்த முடியுமா என்கிற பார்வை ஒரு பக்கம். அடுத்து பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுகவை தன்னுடைய பிரதான எதிரியாக, திமுகவுக்கு மாற்று சக்தியாக பாஜக. ஏன்னா இதுவரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுக உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது திமுக, அதற்கு மாற்று அதிமுக என்று இருப்பதை மாற்றி திமுகவும் பாஜகவும் என்கிற அளவுல இந்த அரசியலை திசை திருப்புவதற்கு பாஜக முயற்சி செய்கிறார். சமீபத்தில் கூட நாடாளுமன்றத்துல நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருப்பார். அதாவது ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு எண்பத்தி ஒன்பதுல சட்டமன்றத்துல நடந்த அந்த நிகழ்வு, ஆஹ் அவர் அவமானப்படுத்தப்பட்டார், புடவையை பிடிச்சு இழுத்தாங்க, அப்படிப்பட்ட திமுக என்று அவர்கள் பேசியிருப்பாங்க. இதுல வந்து ரெண்டு கருத்துக்கள் தான் அண்ணா திமுக காரர்கள் பார்ப்பது. ஒன்று, ஜெயலலிதா அம்மா அண்ணா திமுக காரங்க ஏன் அண்ணா திமுக தலைவர்களை பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்தி அவர்கள் பாஜக திமுகவுக்கு மாற்று என்று உருவெடுக்க முயற்சி செய்கிறார். ஏன்னா இது முதல் நிகழ்வு அல்ல. அமித்ஷா அவர்கள் அண்ணாமலையினுடைய அந்த நடைபயணத்தை துவக்கி வைக்கிற பொழுது, ராமநாதபுரத்துல பேசுகிற பொழுது, தமிழ்நாட்டுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை, ஜெயலலிதா அம்மா ஆட்சியை நிறுவ வேண்டும் சொல்றாரு. அது அதிமுகவுடைய தலைவர்கள் அவர்கள். அவர்கள் அனாதைகள் அல்ல, அவர்கள் வாரிசு இல்லாதவர்கள் அல்ல. அவர்கள் உருவாக்கி சென்ற ஒரு மாபெரும் ஒன்றரை கோடி தொண்டர்களை கொண்ட அந்த இயக்கம் இருக்குது. அந்த இயக்கத்தில் இருக்கிற தொண்டர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் அதிமுக ஆட்சியை, எம்ஜிஆர் ஆட்சியை, ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சியை அவர்கள் அமைப்பார்கள். இவர்கள் யார்? பாஜகவினர் யார்? அதிமுகவுக்கும் அதிமுக தலைவர்களுக்கும் உரிமை கொண்டாடுவதற்கு. ஆனால் இந்த அடிமைகள் நேற்று கூட பார்த்திருக்கீங்கன்னா ஜெயக்குமார் பேசுவார், நிர்மலா சீதாராமன் சொன்னது சரி, எந்த விதத்துல சரி? அப்ப திமுகவுக்கு மாற்று பாஜக என்பதை இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா? சரி, அப்படியே நம்ம ஒரு வாதத்துக்கு வைப்போம். நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்றத்தில் நடந்த விவாதம் என்பது மணிப்பூரில் அந்த பெண்களை அவமானப்படுத்தியது சரியா? அதுக்கு ஏன் மோடி அரசாங்கம், மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல? இவங்க சொல்றாங்கல்ல டபுள் இன்ஜின், அதாவது மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சின்னு. அப்ப அந்த மணிப்பூர்ல பாஜக தான் ஆட்சியில் இருக்கிறாங்க மாநிலத்திலும். அப்ப ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னா, அதற்கும் சட்டமன்றத்துல திமுக அண்ணா திமுக ஜெயலலிதா அம்மா அவமானப்படுத்தப்பட்டதற்கும் மணிப்பூருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்க மணிப்பூர் திமுக மோசமான கட்சிங்க, அது ஊழல் நிறைந்த கட்சி, அராஜகம் நிறைந்த கட்சி. அதற்கு மாற்று அண்ணா திமுக, அதை நாங்க பாத்துக்கிறோம். நீங்க ஏன் பாஜக அதுல தலையிடுறீங்க? நீங்க மணிப்பூரில் நிகழ்த்தப்பட்ட அவலத்திற்கு எல்லையை பாதுகாக்கிற ஒரு ராணுவ வீரனுடைய மனைவி தன் மனைவியை பாதுகாக்க முடியல என்று மனம் வெதும்பி கலங்கி பேசுகிற அளவுக்கு அந்த அரசாங்கம் அங்க மோசமா இருக்குது. அதுல நீங்க நடவடிக்கை என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கன்னு கேட்டா திமுக சட்டமன்றத்துல இப்படி நடந்துருச்சுன்னா அப்ப அதுக்கு அதுக்கு நீங்க இதுல மணிப்பூர்ல செய்தது சரின்னு நியாயப்படுத்துறாரா? அது திருமதி நிர்மலா சீதாராமன் போன்ற ஒரு பெண் அமைச்சர்களே அதை நியாயப்படுத்தி பேசுறதுங்கிறது மிக ஒரு தவறான செயல். அண்ணா திமுகவுக்கு திமுகவை அழித்து அதன் வாக்கு வங்கியை எடுத்து திமுகவுக்கு மாற்றாக பாஜக திமுக என்கிற சித்தாந்த அரசியலில் பாஜக வளர நினைக்கிறது, அண்ணா திமுகவை சிதைக்க நினைக்கிறார்கள். இதை புரிந்து கொண்டு பாஜக இல்லாத கூட்டணி நமக்கு தேவை, ஒன்றுபட்ட அண்ணா திமுக தேவை, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை தேவை. இன்றைக்கு திமுகவை பல அந்த லஞ்ச ஊழல் நடவடிக்கைகள்ல சிதைக்கிற இதே பாரதிய ஜனதா கட்சி இன்னும் சில காலத்துல எடப்பாடி பழனிசாமியையும் அவரை சுற்றி இருக்கிற இந்த முன்னாள் அமைச்சர்களையும் இதே சட்டங்களை பயன்படுத்தி சிதைக்க முற்படுவார்கள். அப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த இயக்கம் வலிமைப்படுத்தப்பட வேண்டும், பாஜக இல்லாத கூட்டணி அமைக்கப்பட வேண்டும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பாஜகவோட கூட்டணி சேர்ந்தால் ஐந்து தொகுதிகளை கூட பிடிக்க முடியாது. போன முறை ஒரு தொகுதியிலேயாவது வெற்றி பெற முடிஞ்சது, இந்த முறை என்ன நடக்கும் என்பது தெரியல. அப்ப நீங்க பாஜக நாடாளுமன்றத்துல அம்மா அவர்களுக்கு பயன்படுத்தி திமுகவை பேசுறாங்கன்னா நம்ம நம்ம பேசலாம், ஏன்னா அவர் நம்முடைய தலைவர். ஆனா பாஜகவுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவங்க மோடியா லேடியான்னு தானே அது தேர்தலையே சந்திச்சாங்க. அப்ப பாஜக இல்லாத கூட்டணியை அமைத்து நாற்பதிலும் நாம் தனித்து நின்றாலே வெற்றி பெறலாம். அதெல்லாம் பிரைம் மினிஸ்டர் யாருன்னு சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து யார் எந்த யார் அரசாங்கம் அமைக்கிறார்களோ அந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு கொள்கை, இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஆஹ் மத்தியில் ஆளுகிற ஆஹ் கட்சி ஆஹ் அரசாங்கத்தோடு அனுசரித்து போவதுதான். ஆனா இது தெரியாம எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் அவரும் பேசிட்டு இருக்காரு. இப்ப டிவி லைவ் ஓடிட்டு இருக்கு. அவரும் நிர்மலா சீதாராமன் சட்டமன்றத்துல நாடாளுமன்றத்துல பேசுனது. அவங்க எதை சொல்றாங்க? மணிப்பூர்ல நடந்ததை நியாயப்படுத்துகிறார்கள். அம்மா அவர்களுக்கு திமுக அநீதி இழைத்தது, அவமானப்படுத்தினார்கள், அதற்கு அம்மா அவர்களே தகுந்த பதிலடி கொடுத்தாங்க. அண்ணா திமுக தொண்டர்கள் இன்று வரை திமுகவை பாடம் புகட்டுவதற்கு தான் தங்கள் நடவடிக்கைகளை அமைத்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கிற பொழுது எடப்பாடி பழனிசாமி எதுக்காக நிர்மலா சீதாராமனுக்கு பின்னால் நின்று தமிழக அரசியல் களத்தை பாஜகவுக்கும் திமுகவுக்கும் எதிரெதிரான அரசியல் களமாக அமைப்பதற்கு அண்ணா திமுக ஏன் பாஜகவுக்கு துணை போக வேண்டும்? அப்ப இவர்கள் அண்ணா திமுகவுடைய உரிமையை, திமுகவுக்கு மாற்று என்கிற அந்த சக்தியை, திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக தான் என்கிற அந்த நிலைப்பாட்டை விட்டு கொடுக்கிறார்களா? வழக்குகளுக்கு பயந்து கொண்டு பாஜக வளர்ச்சிக்கு இவர்கள் துணை புரிகிறார்களா என்பதுதான் ஒவ்வொரு அண்ணா திமுக தொண்டனும். நீங்க பாஜகவை ஏன் நியாயப்படுத்துறீங்க? அம்மாவுக்கு திமுக செய்தது துரோகம், அந்த துரோகத்துக்கு தண்டனை கொடுப்பதற்கு அண்ணா திமுக தொண்டர்கள் இருக்கிறாங்க, அண்ணா திமுக கட்சி இருக்கு. நீங்க அதையே பாஜகவுக்கு விட்டு கொடுக்குறீங்க. நாடாளுமன்றத்துல மணிப்பூரை நியாயப்படுத்துவதற்கு அவர்கள் இதை பயன்படுத்துவது எந்த விதத்துல நியாயம்? ஒரு இரண்டு தவறுகள் சுட்டி காட்டப்படுகிற பொழுது இரண்டாவது தவறு நடந்ததுனால முதல்ல இருக்கிற தவறு இல்லைன்னு ஆயிடாது இல்ல. அப்ப திமுக அப்படி செய்ததுனால மணிப்பூர்ல பாஜக செய்தது சரி என்று நியாயப்படுத்துகிறாரா நிர்மலா சீதாராமன்? அதனால இந்த விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு பயப்படுகிறார், அண்ணா திமுகவை அடகு வைக்கிறார். அதாவது அம்மாவை பற்றி பேசுவதற்கு இவர்கள் யார்? திமுக அவமானப்படுத்துச்சுன்னா நம்ம அதற்கு பதிலீடு கொடுக்கிறோம். திமுகவை நாம திமுகவை எதிர்க்கணும், பாஜகவை எதிர்க்கணும். அந்த நிலைப்பாட்டை விட்டுவிட்டு பாஜகவுக்கு முட்டு கொடுத்து அவர்கள் திமுகவை எதிர்ப்பதற்கு நாம் துணை நின்றால் நிச்சயமாக நம்முடைய வாக்கு வங்கி குறையும். இதுதான் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயமாக நம்ம பேசுறோம். அப்ப இந்த சூழ்நிலைகள்ல நாம் அதிமுகவை எப்படி வலிமைப்படுத்துவது? நம்மை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னதை போல ஒன்றுபட்ட அதிமுக தேவை, பாஜக இல்லாத கூட்டணி தேவை, சாதி மதம் லஞ்சம் ஊழல் இதற்கு அப்பாற்பட்ட அதிமுக தலைமை தேவை. அந்த தலைமை தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை தேவை. இதை வலியுறுத்தி நாம ஒரு வலிமையான அதிமுகவை வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதிலும் வென்றெடுக்கிற அதிமுகவை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனித்து நின்று ஆட்சி அமைக்கிற அதிமுகவை நம்ம கட்டமைப்போம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.